நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொளி பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, நிறைய விவசாய நிலங்களில் வயல்களில் பார்த்திங்கன்னா காட்டு பன்னிகளோட தொல்லை சமீப வருடங்களாகவே அதிகரிச்சுட்டே இருக்குது. இது என்ன ரீசன்னா, பன்னிகளோட இனப்பெருக்கம் பார்த்திங்கன்னா அதிகமாகிட்டே போயிட்டு இருக்குது. அதை கட்டுப்படுத்துறதுக்கு விவசாயிங்கிட்ட போதிய அதிகாரம் இல்லை. காட்டு பன்னிகளை பார்த்திங்கன்னா நம்ம இறக்க செய்யறதோ இல்லை காட்டு பன்னிகளை கண்ணி வச்சு பிடிக்கிறதோ இதெல்லாம் பார்த்திங்கன்னா குற்றமாகிடுச்சு. அதனால் விவசாயிகளும் பார்த்திங்கன்னா காட்டு பன்னிகளை கண்ட்ரோல் பண்ண முடியாமல் ரொம்ப சிரமத்துக்கு இருக்காங்க. ஒரு சில பகுதிகளில் மட்டும் பார்த்திங்கன்னா காட்டு பன்னிகளை சுட்டு பிடிக்கிறதுக்கு வனத்துறை ஆர்டர் போட்டிருக்கு. அதை தாண்டி காட்டு பன்னிகளை பெரும்பாலான விவசாயிகளால் ஒன்றும் பண்ண முடியல. அப்படி இருக்கும்போது பார்த்திங்கன்னா நிறைய இந்த வேர்க்கடலை செடி, உளுந்து, காராமணி, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நிறைய பேர் கொய்யா தோப்புலாம் வச்சுருக்காங்க. அந்த தோப்பு, நெல் பயிர் எல்லாமே நாசம் பண்ணிடுது. பல வழிகளில் பார்த்திங்கன்னா காட்டு பன்னிகள் நாசம் பண்ணிடுது. அதுக்கான ஒரு தீர்வு நம்ம சமீபத்தில் ஒரு மருந்து ஒன்று, ஆங்கில மருந்து வாங்கிட்டு வந்து அதை தண்ணியில் கலந்து நம்ம ஒரு வாட்டர் கேனில் கட்டி அதுக்கு சுற்றி 3 பக்கம் 4 பக்கம் ஹோல்ஸ் போட்டுட்டோம்னா அந்த ஸ்மெல்லு வந்து காட்டு பன்னிகளை கண்ட்ரோல் பண்ணுது அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதுக்காக நம்மளுடைய கலக்கா செடியில் இருக்க அந்த ஓரங்களில் கட்டியிருக்கோம். ஒரு 4-5 இடத்துல, இந்த நேரில் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு 4-5 இடத்துல கட்டியிருக்கோம். இப்போ கண்ட்ரோல் பண்ணுதான்னு கேட்டிங்கன்னா கண்ட்ரோல் பண்ணுது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் காட்டு பன்னிகள் வரல. இது கட்டந்துலேருந்து ஒரு வாரமாக காட்டு பன்னிகள் கழனி பக்கம் காணோம். அதுக்கு முன்னாடி வந்து கழனியில் மிதிச்சுட்டு கிளறிட்டு போயிட்டு இருக்கோம். இப்போ அந்த காட்டு பன்னிகளோட அட்டகாசம்ன்றது பார்த்திங்கன்னா இல்லை. இதோட மருந்தோட பெயர் என்னன்றது நான் உங்களுக்கு ஃபோட்டோவாக டிஸ்பிளே பண்ணுறேன். உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பக்கத்தில் இருக்க மருந்து கடையில் வாங்கி பயன்படுத்தி பாருங்கள். இது எந்த அளவுக்கு எஃபெக்டிவாக இருக்குன்றது கலக்கா முத்தி அந்த அறுவடை டைமில் தான் தெரியும். அதே போல் நெல் பயிரோட அறுவடை டைமில் தான் தெரியும். இப்போ கதிர் வரத்துக்கு முன்னாடியே பார்த்திங்கன்னா காட்டு பன்னி வந்து நெல் பயிரெலாம் பிறண்டுட்டு போயிருக்கு. அந்த அறுவடை டைமில் இதோட எஃபெக்ட் எப்படி இருக்குன்றதை நான் கட்டாயம் இன்னொரு வீடியோவில் அப்டேட் பண்ணுறேன். மருந்தோட பெயர் நான் சொல்கிறேன், டிஸ்பிளே பண்ணுறேன். நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு தேவைன்னா பயன்படுத்தி பாருங்கள். இது எப்படி பயன்படுத்துறதுன்னா, ஒரு அரை லிட்டர் வாட்டர் can எடுத்து மேலே ஹோல்ஸ் போட்டுட்டு ஒரு அரை பாட்டிலுக்கு அந்த மருந்தை ஊற்றிட்டு தண்ணியில் கலந்து ஊற்றணும். அது எப்படி மிக்ஸ் பண்ணுறதுன்னு தான் அந்த மருந்துலேயே போட்டிருக்கோம். அதுபடி நீங்கள் பயன்படுத்தினீங்கன்னா, பயன்படுத்தி ஒரு 2 அடி ஹைட்டில் கட்டி வச்சிங்கன்னா போதுமானதாக இருக்கும். நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். பயன்படுத்திட்டு உங்களுக்கு ரிசல்ட் எப்படி இருக்குது அப்படின்றத கட்டாயம் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.